முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை இதயதெய்வம் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள். இதயதெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அதை கட்டி காத்து வளர்த்தார்கள். என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவருடைய கனவு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கனவை மீண்டும் நூறாண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அன்றைக்கு நான் மனம் திறந்து பேசினேன். இந்த கருத்தை புரட்சித் தலைவருடைய உண்மை விசுவாசிகள், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய விசுவாசிகள் இன்று அதற்கான பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. என்னுடைய நோக்கம் இயக்கம் ஒன்று பெற வேண்டும், புரட்சித் தலைவருடைய அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கருத்துக்களை அன்றைக்கு ஐந்தாம் தேதி என்று பிரதிபலித்தேன். இதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் பொதுமக்களுடைய கருத்துக்களை மனதிலே கொண்டு புரிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம் இயக்கம் வலிமை பெறுவதற்கு, நம் இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய காட்சிகளை பார்த்தோம். அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறியதற்கு மிக பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் விதித்திருந்த பத்து நாட்கள் காலக்கெடு இன்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் அவர் தற்போது செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய காட்சிகளை பார்த்தோம். பத்து நாட்கள் கெடு விதிப்பதாக அவர் கடந்த ஐந்தாம் தேதி அறிவித்திருந்தார்.